சரி வா வா, சரி வா, இங்கே வா, சரி வா, சரி. அப்பாடா. ஏய் ஏய், என்னடா இது கொடியார நாட்டம் ஜாக்கி? ஏய், என்ன என்னடா, என்னது என்னது கொடு. ஐயோ ஐயோ, தலை வலிக்குது உனக்கு? என்ன தலை வலிக்குதா உனக்கு? என்னடா, நான் விளையாடல, எனக்கு தூக்கம் வருது, என்ன விடு, தர முடியாது. ஐயோ. இல்லை, அங்கே வச்சிட்டான். இல்லை இல்லை இல்லை, வேறு வேறு இல்லை.
அது உள்ள தாண்டி இருக்கு ஜாக்கி, அங்கே தான் இருக்குது. இங்கே பாரு, இங்கே தான் இருக்குது உள்ள. அது உள்ள தாண்டி வச்சேன். அடா பார்க்கும், இரு இரு இரு. என்னடா என்ன என்னடி அது? தலை வலிக்குது? தலை வலிக்குதா ஜாக்கிக்கு? தலை வலிக்குதா? வலிக்கலையா? ஆ என்ன என்னது என்னது? சரி சரி சரி, அம்மாட்ட எடுத்தா அதை. ஆ இப்போ எடுத்து இதை நான் மறைய வைக்கணுமா, அப்புறம் அவன் எடுப்பானான். சரி வா, இது உள்ளே வைக்கும் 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 வா வைக்கும் இது உள்ள வச்சிரு. ம் இல்லை இல்லை, அங்கே தான் அங்கே தான் இருக்குது, போயிட்டு. இல்லை கையில் இல்லை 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 இல்லை. ஆ இல்லை இல்லை இல்லைடா இல்லை, அங்கே இருக்குது அங்கே இருக்குது அங்கே இருக்குது, அது உள்ளே இருக்குது, போய் எடு. இல்லை இல்லை இல்லை, இதை எங்கே இருக்குது? இங்கே இருக்குது இங்கே இருக்குது. டேய் டேய் எங்கிட்டுப்பான்? தைலம் எடு தைலம் எடு, தைலம் அங்கே தைலம் அங்கே தைலம் அங்கே தைலம் அங்கே தைலம் அங்கே இருக்கு எடு. அங்கே தான் இருக்குது அங்கே தான் இருக்குது, கையில் இல்லை கையில் இல்லை, அங்கே தான் இருக்குது, உள்ளே உள்ளே இருக்குது, இங்கே இருக்குது இங்கே இருக்குது இங்கே இருக்குது, அது உள்ளே இருக்குது எடு, அது உள்ளே இருக்குது. என் கையில் இல்லடியே.